Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்றி எழுபது. உள்ளம்போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோஎன் கண்.
உள்ளம்போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோஎன் கண்.
உள்ளம்போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோஎன் கண்.
அழுதழுது பேரழகான உன் கண்ணழகை கெடுக்காதே என்றுரைக்கும் தோழியே, உனக்கு தெரியாதா? எனது மனம் நான் நினைத்த மாத்திரத்தில் அவர் இருக்கும் இடம் சென்று சேரும். என் கண்களுக்கு அவ்வல்லமை இல்லை. அவை உடலின் துணையின்றி பயணப்பட முடியாது. ஆதலினால் அதற்கு வெள்ளமாக பெருக்கெடுக்கும் கண்ணீரில் நீந்துவதை தவிர வேறு வழியில்லை.